வணக்கம் நண்பர்களே. ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் திரும்ப உங்களோட ஒரு ஒளிப்பதிவு வர்றேன், ஒலி ஒளிப்பதிவாக வர்றேன். நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருந்துச்சுனாலும் தவிர்க்க முடியாமல் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும்தான் இப்போ சொல்ல வர்றதுக்கான நேரம் அமைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக இப்போ கேட்குறாங்க. நான் வந்து ஒரு ஒரு வருட காலமாக சிகிச்சைக்கு வர்றவங்களுக்கு வந்து பத்தியம் சொல்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடியும் பத்தியம் கிடையாது, பாலை மட்டும் தவிர்க்க சொல்லியிருப்போம். இப்போ ஒரு வருட காலமாக பாலையும் தவிர்க்க சொல்லலை. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எது வேணும்னாலும் நாங்கள் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கேள்வியில் எதுக்கு வர்றாங்கன்னாக்கா, நாங்கள் வெள்ளைக்கோழி பிராய் பிராய்லர் கோழி சாப்பிட்லாமா அப்படின்னு வர்றாங்க. அது இல்லை. நாங்கள் பாய் அந்த பாக்கெட்டில் அடைச்சி வர்ற அந்த பேக்கெட் ஃபுட்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க. அதுவும் இல்லை. எதெல்லாம் உங்களுக்கு நேரடியாக உங்கள் உடலுக்கு தீங்கு செய்யும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் தவிர்க்க வேண்டிய உணவு தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்போ இது பத்தியம் தானே அப்படின்னாக்கா, இது பத்தியம் இல்லை. அதாவது உண்ணக்கூடிய உணவை தவிர்த்தோம் அப்படின்னாக்கா அது மட்டும்தான் பத்தியம். உண்ணவே கூடாத பொருளை விட்டுருக்கோம் அப்படின்னாக்கா அது எப்படி உண்ணவே கூடாத ஒன்று, அது சாப்பிடவே கூடாது. சாப்பிடவே கூடாத ஒன்று நம்ம சாப்பிட்றது இல்லை அப்படின்னாக்கா அது பத்தியம் கிடையாது. அதுதான் சரி. சாப்பிடக்கூடாது நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த அடிப்படையில் அது பத்தியமாக பார்க்கக்கூடாது. அப்போ வேறு உண்ணக்கூடிய வகையில் நீங்கள் வேறு எந்த பத்தியமும் சொல்லலையே அப்படின்னாக்க வேறு எந்த பத்தியமும் சொல்லலை. ஏன் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்குது. இந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலான இந்த மருத்துவ பயணத்தில் அப்பப்போ புரியும், அப்பப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்கும், சிலது தெரிஞ்சுக்குவோம், சிலது மாற்றத்தில் இருக்கும். ரொம்ப உறுதியாக இப்போ என்ன நான் நம்புகிறேன் அப்படின்னாக்க, நம்புகிறேங்கிறத விட தெரிஞ்சுக்கிறேன், அதை அனுபவித்து பார்க்குறேன், அதை மற்ற சிகிச்சைக்கு வரவங்கள்ட்டையும் சொல்லி செஞ்சு அதையும் பயன்பாட்டிலிருந்து அந்த அனுபவத்தையும் எடுத்து சொல்கிறேன். உதாரணத்துக்கு, கறி மீன் சாப்பிட்டா தோலில் இருக்கிற தொந்தரவு போகாது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஏன் அந்த நம்பிக்கை அப்படின்னாக்க, நம்மாழ்வாருக்கு காலில் ஒரு சொறி மாதிரி ஒன்று வரும்போது, ஒரு அரிப்பு வரும்போது சித்த மருத்துவர்கள் கூட இருந்த நண்பர்கள் சொன்னாங்களாம், நீங்கள் கோழிக்கறி சாப்பிட்றதுனால தான் அந்த பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, அதனால நீங்கள் கோழிக்கறியை விட்டுடுங்கன்னு சொன்னாங்களாம். அதுலேருந்து நான் விட்டுட்டேன்யா அப்படிம்பார். சரி, அப்போ இது சரியாக இருக்கும்னு நினைக்கிற அந்த நம்பிக்கையிலலாம் இருந்தேன் நான். அதே மாதிரி ஒரு சிகிச்சைக்கு வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நண்பருக்கு அதை தவிர்க்க சொல்லியிருந்தேன். அவர் மீன், கோழி, ஆடு, முட்டை, பால் எல்லாத்தையும் தவிர்த்திருந்தார். ஆனால் அந்த தொந்தரவு குறையலை. அப்புறம் ஒரு கட்டத்தில் நான் பத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பசுல் ரஹ்மானுடைய பேச்சிலிருந்து, டாக்டர் பசுல் ரஹ்மானுடைய அந்த பேச்சிலிருந்து நான் என்னுடைய கோணமும் என்னுடைய பார்வையும் மாறி புரியும் போது நான் புரிஞ்சுக்கிற தொடங்கினேன் பத்தியம் கூடாது அப்படிங்கிறத. அப்போது நான் அந்த நண்பருக்கு சொன்னேன், நீங்கள் எதெல்லாம் நான் உங்களுக்கு தவிர்க்க சொல்லியிருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் திரும்ப எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாரு. சிகிச்சை அதே சிகிச்சை தான், தவிர்க்க சொல்லியிருந்த உணவு திரும்ப எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருந்தோம். அவர் அதை எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு அந்த தொந்தரவுகள்லாம் வேக வேகமாக குறைஞ்சி வர்றதை நானும் பார்த்தேன், அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு நோய் தீரும்போது நான் பத்தியமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நோய் தீர்றதுக்கு நான் பத்தியமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னுடைய நோயை ஒரு சிகிச்சை முறை முழுசாக தீர்த்துடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. எனக்கு கூட ஒரு கூடுதலான புரிதலும் அந்த நம்பிக்கை எனக்குள்ளேயும் வந்திருக்குது. நோயாளிக்கு மருத்துவம் தான் வேலை செய்யணுமே தவிர அவரை அதை செய்ய இதை செய்யுன்னு சொல்லி அவரை படாப்படுத்தி ஒரு வேளை அது அவர் எதுக்காக வந்தாரோ அது குணமாகலை அப்படின்னாக்க, நீங்கள் இதை சரியாக செய்யலை அதனால உங்களுக்கு சரியாகலை அப்படின்னு சொல்கிற சாக்கு போக்குக்கு நமக்கு சில காரணம் நோயாளிகிட்டேருந்து கிடைச்சிரும், நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்திருக்கோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நிச்சயமாக நோயாளி தரப்பில் செய்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு நம்புகிறேன். இப்போது ஒரு சிகிச்சை முறையை சரியாக ஒரு சிகிச்சையாளர் செஞ்சாங்க அப்படின்னாக்க நோயாளிக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அது மனசில் உடலில் எதுவாக இருந்தாலும் அது போயிடணும். அதுதான் ஒரு சிகிச்சை முறையினுடைய பலம், ஒரு சிகிச்சையினுடைய பலம். ஒரு மருத்துவர் அதை தான் செய்யணும் அப்படின்னு நம்புகிறேன் இப்போ நான். அதனால நோயாளிகளை வந்து நீங்கள் உணவை மாற்றுங்க, உணவை குறைங்க, உணவை விடுங்க, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க அப்படிங்கிற எந்த நிபந்தனையும் வைக்கிறது இல்லை. இப்போது பால் சாப்பிடாதீங்க, இரவில் சாப்பிடாதீங்க, இரவில் பழங்கள் சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லுவீங்களே, இப்போ சொல்லலையேங்கிறது தொடர்ச்சியாக நம்மளை சந்திக்கிறவங்களுக்கு இருக்கிற கேள்வியாக மாறிடுது. எங்களுக்கெல்லாம் பத்தியம், எங்களுக்கெல்லாம் சாப்பாடை விட சொன்னீங்க, பத்தியம் மாதிரி பால்லாம் சொன்னீங்க, இப்போ வரவங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. நான் இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப தொடக்கத்தில் இருந்த மருத்துவ முறையில் பழகிட்டு இருக்கிறேன். எப்போவுமே இது பயிற்சியில் இருக்கிறது தான், மருத்துவங்கிறது எப்போவும் பயிற்சியில் இருக்கிறது தான். அந்த பயிற்சியில் ஒரு படி மேலே நகர்ந்திருக்கிறதா நம்புகிறேன் இப்போ. அதனால் நான் பயணிக்கக்கூடிய இந்த மருத்துவ முறை, அதை செய்யக்கூடிய நான் மருத்துவமாக அதை செய்யும்போது நோயாளிகளாக வந்திருக்கக்கூடிய உங்களுடைய பங்கு குறைவு அப்படின்னு நினைக்கிறேன். நான் செய்யக்கூடிய அந்த சிகிச்சையே முற்றிலுமாக உங்கள் நோயை தீர்க்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதனால தான் பத்தியம் சொல்கிறது இல்லை. பத்தியம் சொல்லலையேன்னு சில பேர் நேராக கேட்டுடுறாங்க. நிறைய பேர் நீங்கள் கேட்க முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு போயிடுவீங்க. அதனால தான் அந்த வீடியோ இப்போ உங்களுக்கு பதிவாக்கி போடுறேன். எப்போ ஒரு மனுஷருக்கு பத்தியம் ஆக்கப்படுதோ இல்லை பத்தியம் ஆய்க்கிறாரோ அப்போ அவர் இந்த இயற்கையில் இருக்கிற இன்பங்களை அனுபவிக்கிறதுலேருந்து விலகி போகிறார்.
ஒரு மாம்பழத்தை, ஒரு வாழைப்பழத்தை, ஒரு பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிடக்கூடாது, ஒரு பலாப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னாக்க ஒரு அரிசி சோறு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்கிறது இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மனுஷனுக்கு இந்த உலகத்தில் பிடிச்சதே அதுவாக தான் இருக்குது. ஆனால் அதை விட சொல்லும்போது பெரிய ஏக்கமும் பெரிய துன்பமும் பெரிய மன வருத்தமும் உடல் ஏக்கமும் ஏற்படுது. அப்போது இந்த ஏக்கமே மேலும் நோய் இன்னும் பலமாகிறதுக்கும் அது உந்து சக்தியாக மாறிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு பெரிய செல்வந்தருக்கு எல்லா வாய்ப்புகளும், பணம், பொருள், உணவு எல்லாம் இயற்கையிலேயே கிடைக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு மருத்துவர் கூப்பிட்டு, அப்பா நீ பலாப்பழம் சாப்பிடக்கூடாது, வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, ஒரு மாம்பழம் சாப்பிடக்கூடாது, நீ சோறு போட்டு சாப்பிடக்கூடாது, நீ இதை தான் சாப்பிடணும் அப்படின்னு தடை விதிச்சிட்டாருன்னா அவர் இந்த வாழ்க்கையில் எதை பற்றி எப்படி யோசிப்பார் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்கு வந்து இந்த உணவுகளை இயற்கை இறைவன் அவங்களுக்கு தடை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கிற வேண்டி இருக்குது. அப்போ தடையற்ற ஒரு உணவு, எல்லா உணவுகளையும் சுவைக்கக்கூடிய ஒரு அனுமதி மனுஷனுக்கு இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் ஒரு நல்ல வாழ்க்கை. அந்த நல்ல வாழ்க்கை எல்லாருக்கும் அமையணும். உணவுல ஆசைப்பட்ட உணவை விட்டுட்டு வேறு என்ன வாழ்க்கையில் பண்ண போகிறோம்? எல்லாரும் கேட்குறாங்க, இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே இவ்வளோ பாடு அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு எது தேவையோ, அது எது விரும்புதோ அதை கொடுக்கல அப்படின்னாக்க இந்த வாழ்க்கையில் எல்லாமே ஒரு மாதிரியாக சூன்யமாகி போகுது, வெறுப்பாகி போகுது, எது மேலேயும் பெரிய விருப்பம் இல்லாமல் கவலை கொண்டு போகுது. அதனால் எந்த பத்தியமும் அவசியம் இல்லை. எல்லா பத்தியமும் நோய்களை மேலும் தீவிரமாக்கும். எப்படி பத்தியம் நோய்களை மேலும் தீவிரமாக்கும் அப்படிங்கிறத முன்னாடி போட்டிருக்கிற அந்த வீடியோ பதிவுகள் எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதனால் பத்தியம் கூடாது, பத்தியம் வேண்டாம். மனசுக்கு பிடித்த, உடலுக்கு பிடித்த, நாக்குக்கு பிடிச்ச அந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது தான் சரி அப்படிங்கிற அந்த அந்த அடிப்படையில் தான் நீங்கள் எந்த உணவு வேணாலும் எடுத்துக்கிடுங்க, அதை அளவாக எடுத்துக்கிடுங்க, பசிக்கும் போது எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆகையினால் எல்லா உணவுகளையும் எல்லா மனிதர்களும் சுவைக்கணும். எல்லா உணவுகளுடைய அனுபவத்தையும் எல்லா மனிதர்களும் அவங்க காலம் இருக்கிற வரைக்கும் அதை அனுபவித்து வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறோம். அது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் நம்மக்கிட்ட சிகிச்சைக்கு வர்றவங்களுக்கு யாருக்கும் பத்தியம் சொல்கிறது இல்லை, எல்லாரும் எல்லாத்தையும் சாப்பிட்லான்னு சொல்கிறோம். திரும்ப தொடர்ந்து பேசுவோம். இது சம்மந்தமாக நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். கேள்விகள் இருந்துச்சுனாக்கா நீங்கள் தனியாக ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அதுக்கு கூட பதில் சொல்லி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி நான் மறு பதிவாக போடுறேன். அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறட்டும். எல்லாரும் எல்லா உணவும் எடுக்கிறதுக்கு தயாராகும். நன்றி, மகிழ்ச்சி.